Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இது வந்து வரலட்சுமி விரதம் ரெண்டாவது நாள். வழக்கம் போல் காலையில் அம்பாளுக்கு வந்து அந்த மலர்கள்லாம் மாற்றிட்டு புதுசாக மலர்கள் போட்டு அம்பாளுக்கு ஏதாவது நிவேதனம் வச்சு வழிபாடு செய்யணும். ஆல்ரெடி நம்ம சேனலில் அம்பாளுடைய சாரி ட்ராப்பிங், அலங்காரம், அதுக்கப்புறம் அம்பாளுடைய அந்த முதல் நாள் விரதம் இருந்தது எல்லா வீடியோவும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லிங்க் வந்து கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அம்பாள் வந்து மூன்று நாள் நம்ம வீட்டில் இருப்பாங்க. அந்த மூன்று நாட்களும் நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு மலர்கள் சூட்டி அம்பாளுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். நேற்றுக்கு வந்து எல்லாரும் அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை போட்டு பஜனை, அதாவது ஸ்லோகங்கள் வந்து பாடினாங்க. கனகதாராம்பிகை ஸ்லோகம் பாடினாங்க, அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் பாடினாங்க. ஸோ அப்போ வந்து அம்பாளுக்கு மலர்களால் அர்ச்சனை செஞ்சதால் அந்த பூக்கள் எல்லாமே வந்து அம்பாள் மேலே விழுந்தது. அதுக்கப்புறம் விளக்கு எல்லாமே வந்து விழுந்திருக்கு. ஸோ அதெல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அகைன் வந்து மாலை எல்லாம் எடுத்துகிட்டு, நேற்று வெண்தாமரை வச்சுருந்தேன். செந்தாமரை வந்து எனக்கு கிடைக்கல, இன்றைக்கி வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ அந்த செந்தாமரை வந்து அம்பாளுக்கு சூட்டி வீட்டில் வந்து செம்பருத்தி பூக்கள் பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மலர்கள் வாங்கிட்டு வந்து அம்பாளுக்கு அலங்காரம் செஞ்சுருந்தேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ எளிமையாக நம்ம எப்படி வேணாலும் அம்பாளை வந்து வழிபாடு செய்யலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வழிபாடு செய்யலாம். இதை வந்து இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணுன்றது கிடையாது. இந்த மாலை வந்து எனக்கு ரொம்ப, இந்த சம்பங்கி பூ வந்து ரொம்ப ஃபேவரெட்டு. இது அம்பாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் அம்பாளுக்கு போட்டுட்டு அதை வந்து வீட்லேயே எங்கேயாச்சும் ஒரு ஓரமாக மாட்டி வைப்பேன். அந்த வாசனை வந்து வீடு முழுக்க இருக்கும். அந்த த்ரீ டேஸ் அந்த அந்த ஸ்மெல் வந்து வீட்டில் அப்படியே இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இன்றைக்கி செந்தாமரை பூ அழகாக இருந்துச்சு. அதையும் வந்து அம்பாள் கைகளில் வச்சுட்டு, அம்பாளுக்கு வந்து நான்கு திருக்கரங்கள் இருக்கும் இல்லையா, இரண்டு திருக்கரங்களில் தஸ் த செந்தாமரை ஏந்தி ஒரு க ஒரு திருக்கரம் அபயஹஸ்தம் காட்டி ஒரு கரம் வந்து நமக்கு வாழ்த்துற மாதிரி இருக்கும். ஸோ அழகாக அம்பாளை ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நிவேதனம் வந்து இன்றைக்கி ரொம்ப எளிமையாக தான் இருக்கிற நட்ஸு, அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுருந்தேன். எனக்கு வந்து நேற்று ஃபுல்லாக டயர்டு. ஸோ எனக்கு அந்த வீடியோ கூட எடுக்க மறந்துட்டேன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டயர்டு. அதனால் காலையில் எழுந்து செய்யவே முடியல. ஸோ காலையிலே சீக்கிரமாகவும் பூஜை செஞ்சேன். ஸோ இருக்கிறத வச்சு நிவேதனம் வச்சாச்சு. அம்பாளுக்கு அழகாக அலங்காரமும் பண்ணியாச்சு. எனக்கு முதல் நாள் பூஜை அப்போ சரி அந்த சாப்பாடு செய்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. டைமே இல்லை, கடகடான்னு ஓடிட்டுருக்க மாதிரி இருந்துச்சு. அதோடு நம்ம வந்து கோவிலில் சாப்பாடு போட்டதால் எனக்கு அந்த வீடியோ எடுக்க டைமும் இல்லை. ஸோ ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சு நேரம். அதனால் அந்த அலங்காரம் பண்ணது பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஃபஸ்ட்டு வீடியோலையும் ஷேர் பண்ணியிருப்பேன். லாஸ்ட் இயர் வந்து நான் எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருந்தேன். காரணம் என்னென்னா எனக்கு டைம் இருந்ததால் வீட்லேயே செஞ்சுருந்தோம். அதனால் எனக்கு வந்து ஈஸியாக எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வருஷம் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வீடியோ ஷேர் பண்ணியிருப்பேன். அம்பாளுடைய அலங்காரம் ப்ளஸ் வந்து பூஜை பண்ண பூஜை கூட பண்ணியிருக்க மாட்டேன். அதாவது பூஜை பண்ண வீடியோ கூட கிடையாது. பூஜைக்கு அப்புறம் லாஸ்ட்டு வீடியோ தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், அதாவது கோவிலில் வந்து அன்னதானம் கொடுக்குற பிளான் இருந்ததால் பெருசாக என்னால் எந்த வீடியோவும் டீட்டெயிலாக எடுக்க முடியல. ஸோ சிம்பிளாக அந்த அம்பாளுடைய அலங்காரம் மட்டும் ஷேர் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் வந்து அம்பாள் அலங்காரம் ரொம்ப அழகாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. அம்பாளுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சாரீ அலங்காரம் செய்வேன், ஒவ்வொரு கலர் மாற்றி மாற்றி செய்வேன். லாஸ்ட் இயர் வந்து எல்லோ சாரீ ட்ராப்பிங் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி எல்லோ, ரெட்டு, அதுக்கப்புறம் க்ரீன், இந்த மாதிரி கொஞ்சம் கலர் வைஸ் வந்து மாற்றிட்டே இருப்பேன். இது வந்து அஞ்சாவது வருஷம். ஸோ கோவிலில் வந்து நம்ம அன்னதானம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாகிடுச்சு. வீட்லேயே வந்து அந்த பஜனை இதெல்லாம் வந்து செஞ்சுருந்தோம். ஆனால் எதுவுமே என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுதான் ரொம்ப மன வருத்தம். ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன், முடியல. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஐயோ வீடியோ எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அம்பால கடகடன்னு ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் நல்லபடியாக ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இந்த அஞ்சாவது ஆண்டு வரலட்சுமி விரதம் எனக்கு வந்து சந்தோஷமாக முடிஞ்சுது. வரலட்சுமி விரதம் எளிமையாக வெறுமனே ஃபோட்டோ வச்சு கூட நம்ம வீட்டில் வழிபாடு செய்யலாம். இந்த வரலட்சுமி விரதம் எதனால் செய்கிறோம், இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறதால என்னெல்லாம் பலன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதோட ஃபஸ்ட்டு வீடியோ ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு பூஜை வீடியோவில் கூட நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அம்பாளுடைய அனுக்கிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
புனர் பூஜை.
வீடியோ அதாவது கலசம் மூன்றாவது நாள் கலசம் எடுப்போம் இல்லையா, அந்த புனர் பூஜை வீடியோ வந்து நான் லாஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் வந்து கொடுக்கறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இடையில வந்து இந்த க்ளீனிங் ப்ராசஸ் அதிகமாக இருந்துச்சு. அந்த சமைக்கிற பாத்திரம் வாஷ் பண்ணுறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, இப்படி. ஏன்னா பூஜைக்கு முன்னாடியும் ஒர்க்கு தான், பூஜைக்கு அப்புறமும் ஒர்க்கு தான். ஸோ வேலை அதிகமாக இருந்ததால் தான் என்னால் வீடியோ வந்து ப்ராப்பராக ஷேர் பண்ண முடியல. ஷார்ட்ஸ் மட்டும் ஒரு ஒரு ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன். ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் எல்லா டீட்டெயிலும் ஷேர் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.